ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நான் நம்புறேன். இன்னைக்கு தேன்பெட்டி சர்வீஸ்க்காக வந்திருக்கோம். நானும் தம்பியும் வந்திருக்கோம். தம்பி சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் பாருங்க. போன முறை இந்த வாடிக்கையாளருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹனி கோம்பு கொடுத்துருந்தோம். ஹனி கோம்பு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு அதே மாதிரி எப்போ சர்வீஸ் வந்தாலும் எனக்கு ஒன்று ஒன்று கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம அவங்களுக்கு திரும்ப கொடுக்கறதுக்காக நம்ம பாக்ஸும் கொண்டு வந்துட்டோம். ப்ளஸ் ஹனி கோம்பு நம்ம அவருக்கு ஃப்ரெஷ்ஷாக ஃபுல்லாக ஹனி சீல் பண்ணது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஏ கிரேடு ஹனியாவே நம்ம எடுத்திருக்கோம். உங்களுக்கும் தேன் வேணும்னாலும் தேனி பெட்டிகள் வேணும்னாலும் முக்கியமாக சர்வீஸ் வேணும்னாலும் கீழே நாங்கள் நம்பர் கொடுக்குறோம், அதுக்கு கால் பண்ணுங்க. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக தேன் பெட்டி வச்சிருக்கறனால இவங்களுக்கு காயோட வரத்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே இருக்கு. நீங்களும் உங்க பகுதியில் தேனி பெட்டிகள் வைங்க. காயோட வரத்து வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். எந்த ஒரு வெள்ளாமை பண்ணாலும் தேனீக்கள் இருந்தால் தான் உங்களுக்கு மகரந்த சேர்க்கை பண்ணும். அப்படின்னும் போது நீங்கள் ரெகுலராக தேனி பெட்டிகள் வச்சு ப்ராப்பராக சர்வீஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இரட்டிப்பு லாபம் கிடைக்கும், தேனும் கிடைக்கும், மகரந்த சேர்க்கையும் நடக்கும். ஆரோக்கியமான ஒரு உணவை சாப்பிட்றதுக்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு அமையும். மக்களே, இது பார்த்தீங்க அப்படின்னா இங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃப்ரேம்ல இருந்து அட கிராஸா கிராஸா கட்டிட்டு பாருங்க இங்க இருந்து. அப்போ நம்ம இந்த கிராஸா கட்டினதை மட்டும் கட் பண்ணி அவங்களுக்கு இந்த மாதிரி பவுல்ல நம்ம கொடுக்க போறோம். கிராஸா கட்டினதை தான் நம்ம அந்த மாதிரி கட் பண்ணி கொடுக்க போறோம். நேரா கட்டினது எல்லாத்தையுமே நம்ம விட்டுருவோம். உங்களுக்கும் தேன் வேணும்னாலும் தேனி பெட்டிகள் வேணும்னாலும் வெள்ளாமை அதிகரிக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்க